மதுரைக்கு, தேனிக்கு, திண்டுக்கலுக்கு, ராமநாதபுரத்திற்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடியது முல்லை பெரியாறு தண்ணீர். அந்த தண்ணீரை தர முடியாது என்று மலையாளிகள் மறுக்கிறார்கள். மலையாளி கம்யூனிஸ்டாக இருந்தாலும், காங்கிரஸ்காரனாக இருந்தாலும், பிரஜா சோசலிஸ்டாக இருந்தாலும் அவன் மலையாளியாக இருக்கிறான். உடனே அடிச்சு விடுறாரு. ராஜராஜ சோழன் அவரு ஸ்டாலின், இவரு ராஜேந்திர சோழன். அந்த ராஜராஜன் கட்டிய அந்த கோவிலுக்கு பரம்பரை அறங்காவலர் மராட்டிய போன்ஸ்லே மாற்றுவதற்கு மு.க. ஸ்டாலின் தயாரா? பசல் அலி தலைமையிலே உருவாக்கப்பட்ட சீராய்வு கமிட்டி அது சொன்ன அடிப்படையில் தான் 1956 நவம்பர் முதல் நாள் தமிழ்நாடு மொழிவழி தாயகமாக, இனவழி தாயகமாக அமைந்தது. அப்படி அமைக்கப்பட்ட போது நம்முடைய பகுதிகள், தமிழ்நாட்டினுடைய பகுதிகள் ஆந்திராவிற்கு, கேரளாவிற்கு, கர்நாடகத்திற்கு தாரை வார்க்கப்பட்டன இந்திய அரசால். 70,000 சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள பகுதிகளை நாம் இழந்திருக்கிறோம். 56இல் மொழிவழி தாயகமாக அமைந்த போது திருப்பதியை இழந்தோம், திருக்காலத்தியை இழந்தோம், சித்தூரை, புத்தூரை எல்லாம் ஆந்திராவுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். அப்படி நிலப்பகுதிகள் மட்டுமல்ல, பாலாறு சிக்கல், வடபெண்ணியாறு, ஆரணியாறு, கண்டலேறு என்று பல ஆற்று நீர் உரிமைகளை நாம் இழந்திருக்கிறோம்.
கடந்த கால வரலாற்றை நினைவு கூறாத எந்த ஒரு சமூகமும் வரலாற்றில் தடம் பதித்து புதிய வரலாற்றை உருவாக்க முடியாது. கடந்த கால தவறுகளில் இருந்து பாடத்தையும் கடந்த கால சாதனைகளில் இருந்து வீரத்தையும் கற்றுக்கொண்டு வளமான வருங்காலம் அமைந்திட போராட வேண்டிய நிலை என்பது, அதற்கான கடமை என்பது நமக்கு இருக்கிறது. முதலாம் உலகப்போர் 1914இல் தொடங்கி 18 வரை நடைபெற்ற பிறகு.
தேசிய இனம் சார்ந்த கருத்து என்பது உருவாக்கப்பட்டது. 1789இல் பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற பிறகு தேசிய இன அடிப்படையில் உலகத்தில் பல்வேறு நாடுகள் தோன்றின என்று நம்முடைய தமிழ் இனத்தில் சேர சோழ பாண்டியர்களாக பல நூறு குறுநில மன்னர்களாக நாம் பிரிந்திருந்த நிலையில் கூட நாம் தமிழர்கள், நம்முடைய நாடு தமிழ்நாடு, நம்முடைய மொழி தமிழ் மொழி என்கிற பெருமித உணர்ச்சி என்பது சங்ககால வரலாற்றில் பல்வேறு இடங்களில் சுட்டிக்காட்டப்படுகிறது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் என்று தமிழ் நாட்டினுடைய எல்லை பரப்பை சுட்டிக்காட்டினார். வடவேங்கடம் என்பது இமயமலையை குறிக்கக்கூடிய சொல். அது இன்றைக்கு திருப்பதியாக மாறியிருக்கிறது. இந்தியா முழுக்க வாழ்ந்த ஒரு சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம் என்று சொன்னால் பலருக்கு நம்மீது கோபம், எரிச்சல் ஏற்படக்கூடும். மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராக பொதுவுடைமை கட்சி தலைவராக இருந்த ஜோதிபாசு அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் இந்தியா முழுக்க வாழ்ந்த சமூகம் தமிழர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தமிழ் சமூகம் என்பது விஜயநகர பேரரசுக்கு பின்னால் பல்வேறு நிலைகளில் பிளவுண்டது. வெள்ளையர்களுக்கு அடிமையாக நாம் மாறிய நிலை. கிழக்கிந்திய கம்பெனி என்று பிழைக்க வந்த வெள்ளையர்கள் சென்னை, மும்பை, கல்கத்தா கடல் பகுதி வழியாக வந்து தங்களுடைய வணிகத்தை தொடங்கினார்கள்.
சென்னையில் இருக்கக்கூடிய கவர்னர், மும்பையில் இருக்கக்கூடிய கவர்னர், கல்கத்தாவில் இருக்கக்கூடிய கவர்னர் எல்லாம் தனித்தனியாக ஆட்சியினை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வெள்ளையருக்கு நாங்கள் வரி கொடுக்க முடியாது, எங்களுடைய மண்ணை ஆள்வதற்கு உனக்கு உரிமை கிடையாது என்ற முதல் சுதந்திர போராட்ட வீரராக நம்முடைய பூலித்தேவன் அவர்கள் விளங்குகிறார். பூலித்தேவன் தொடங்கி மருது சகோதரரிலிருந்து, வீரன் சின்னமலையிலிருந்து சிவகங்கை சீமை வீரமங்கை வேலு நாச்சியார் என்று வரலாற்றின் பல பக்கங்கள் போராட்டங்களால் நிறைந்தது. அப்படிப்பட்ட நிலையில்தான் 1773ஆம் ஆண்டு பிரித்தானியா அரசு என்பது ஒரு ஒழுங்குமுறை சட்டத்தை கொண்டு வந்தது. ரெகுலேட்டிங் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த 1773ஆம் ஆண்டு சட்டம் கல்கத்தாவில் இருக்கக்கூடியவர் கவர்னர் ஜெனரல், மும்பையிலும் சென்னையிலும் இருக்கக்கூடிய கவர்னர் கல்கத்தா கவர்னருக்கு கட்டுப்பட்டவர்கள் கூடிய ஒரு அனைத்திந்திய நிலைமை என்பதை உருவாக்கினார்கள். தலைவர் மணியரசன் அவர்கள் இந்தியாவில் தேசிய இனங்கள் என்ற புத்தகத்தை எழுதினார். எவரெஸ்ட் மலையில் ஏறுவதை காட்டிலும் கடினமானது இந்தியாவை புரிந்து கொள்வது. இந்தியாவை புரிந்து கொள்ள இந்தியாவை கூடியிருக்கிற இரண்டு கதவுகளை திறந்து, ஒன்று தேசிய இன சிக்கல், மற்றொன்று வர்மசாதி சிக்கல். அந்த தேசிய இன சிக்கலை விரிவாக விளக்கக்கூடிய மாநாடுதான் சென்னை பெரியார் திடலில் 1990 பிப்ரவரி 25 பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தன்னுரிமை என்பது தமிழ் இனத்திற்கு தேவை என்ற தீர்மானத்தை தலைவர் மணியரசன் அவர்கள் முன்மொழிந்தார்கள். அப்படி முன்மொழிந்த காரணத்திற்காகவே அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பிணையில் வந்து 8 ஆண்டுகள் அந்த வழக்கு நடத்தப்பட்டு விடுதலையாகி இருக்கிறார்கள்.
இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட ஒரு துணை கண்டம், அது ஒரு தேசம் கிடையாது. பண்டித நேருவிலிருந்து இன்றைக்கு இருக்கிற நரேந்திர மோடி வரை இந்திய தேசத்தை காப்போம் என்று சொல்கிறாளே, இந்தியா ஒரு தேசமா? ஒரு பொது மொழி தொடர்ந்தாற்போல் இருக்கிற வரலாற்று தாயகம், அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய உளவியல் உணர்வு, வரலாற்று போக்கில் உருவாக்கப்பட்ட அந்த சமூகத்தை தேசிய இனம் என்று சொல்கிறார்கள். நீங்கள் இந்துத்துவ சக்திகளை கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம், காசியில் இருந்து ராமேஸ்வரம் வருகிறார்கள், ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கு போகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பக்தியை அடிப்படையாக வைத்து இந்திய தேசியம் என்பதை வலியுறுத்துகின்றார்கள். எனவேதான் ஒவ்வொரு மக்களும் நாம் நம்முடைய மொழி சார்ந்து இனம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களாக வரலாற்றில் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வெள்ளையர்கள் ஆட்சி செய்கிற போது 1936ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் நாள் ஒரிசா, இன்றைக்கு ஒடிசா என்று அழைக்கக்கூடிய பகுதி, வெள்ளைக்கார இந்தியாவில் முதல் மாநிலமாக உருவாக்கப்பட்டது. 1947 ஆகஸ்ட் 15க்கு பிறகு இந்த மொழி வழி இனவழி சிந்தனை என்பது தீவிரமான உருவான காலகட்டத்தில் தான் ஆந்திராவில் ஸ்ரீ பொட்டிராமுலு என்பவர் உண்ணாவிரதம் இருக்கிறார். அவர் 1952 டிசம்பர் 15ஆம் நாள் இறந்து விடுகிறார். அதற்கு பிறகு மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தின் அடிப்படையில் தான் விடுதலை பெற்ற இந்தியாவில் 1953ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் நாள் ஆந்திரா என்று சொல்லக்கூடிய மாநிலம் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு பல்வேறு போராட்டங்கள், பசல் அலி தலைமையிலே உருவாக்கப்பட்ட சீராய்வு கமிட்டி அது சொன்ன அடிப்படையில் தான் 1956 நவம்பர் முதல் நாள் தமிழ்நாடு மொழிவழி தாயகமாக இனவழி தாயகமாக அமைந்தது.
அப்படி அமைக்கப்பட்ட போது நம்முடைய பகுதிகள், தமிழ்நாட்டினுடைய பகுதிகள் ஆந்திராவிற்கு, கேரளாவிற்கு, கர்நாடகத்திற்கு தாரை வார்க்கப்பட்டன இந்திய அரசால். 70,000 சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள பகுதிகளை நாம் இழந்திருக்கிறோம். நம்முடைய தலைவர்கள் அன்றைக்கு போராடினார்களா? ஆட்சியில் இருந்த தலைவர்கள் போராடினார்களா என்று சிந்தித்து பாருங்கள். தமிழரசு கழகத்தை சார்ந்த ம.பொ.சி அவர்கள், ஆசிரியராக இருந்த ஐயா மங்களங்கிழார், இப்படி பலர் வடக்கு எல்லை போராட்டத்தை நடத்தினார்கள். மதராஸ் மனதே என்று தெலுங்கர்கள் கொக்கரித்த நேரத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரத்தை காப்பேன் என்று போராட்டம் நடத்தியவர் ம.பொ.சி அவர்கள். கேட்டது மாலவன் குன்றம், கிடைத்தது வேலவன் குன்றம் என்று திருத்தணி இன்றைக்கு தமிழ்நாட்டோடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான போராட்டத்தை நடத்தியவர்கள் ம.பொ.சி கட்சியினர். திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியதா? திராவிடர் கழகம் நடத்தியதா? பொதுவுடைமை கட்சிகள் நடத்தினவா? நாம் கேட்கிறோம். அப்படி நடத்தாதனுடைய விளைவாக இருக்கிற துன்பங்களை, துயரங்களை அனுபவிக்கக்கூடிய மக்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். எதற்காக இந்த வரலாற்றை சொல்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய தலைவர்கள் செய்த தவறை நாம் செய்யக்கூடாது. இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய, இந்த தாயகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த வரலாற்றை பாடத்திட்டத்தில் சேர்த்திடு என்று சொல்கிறோம். 56 மொழிவழி தாயகமாக அமைந்த போது திருப்பதியை இழந்தோம், திருக்காலத்தியை இழந்தோம், சித்தூரை புத்தூரை எல்லாம் ஆந்திராவுக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். அப்படி நிலப்பகுதிகள் மட்டுமல்ல, பாலாறு சிக்கல், வடபெண்ணியாறு, ஆரணியாறு, கண்டலேறு என்று பல ஆற்று நீர் உரிமைகளை நாம் இழந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில்தான் கேரளாவுக்கு தேவிகுளம் பீர்மேடு பகுதிகளை இழந்தோம். அந்த தேவிகுளம் பீர்மேட்டை பிரித்து கொடுத்ததன் விளைவாக முல்லை பெரியாறு சிக்கல் என்பது இன்றைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. 155 அடி அந்த பெரியாறு அணை. பென்னி குக் என்று சொல்லக்கூடிய பொறியாளர் அரசாங்கம் கொடுத்த பணம் செலவழிந்து விட்டது, மழை பொழிந்து எல்லாம் கரைந்து விட்டது.
தன்னுடைய நாட்டுக்கு சென்று தன்னுடைய நகைகளை விற்று, மனைவியினுடைய நகைகளை விற்று அந்த பணத்தை கொண்டு பென்னிக்குக் முல்லை பெரியாறு அணையினை கட்டினார். மதுரைக்கு, தேனிக்கு, திண்டுக்கலுக்கு, ராமநாதபுரத்திற்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடியது முல்லை பெரியாறு தண்ணீர். அந்த தண்ணீரை தர முடியாது என்று மலையாளிகள் மறுக்கிறார்கள். மலையாளி கம்யூனிஸ்டாக இருந்தாலும், காங்கிரஸ்காரனாக இருந்தாலும், பிரஜா சோசலிஸ்டாக இருந்தாலும் அவன் மலையாளியாக இருக்கிறான். கேரளாவில் இருக்கிற பினராயி விஜயன் சர்வதேசியம் பேசக்கூடிய கம்யூனிஸ்ட், சிபிஎம் கட்சியினுடைய தலைவர் சொல்வாரா? உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிற அடிப்படையில் முல்லை பெரியாறு தண்ணீர் மலையாளிகளுக்கு உரிய தண்ணீர் மட்டுமல்ல, அது தமிழர்களுக்கு சொந்தமானது என்று சொல்வதற்கு தயாரா? உங்க பொலிட் பீரோ கேட்குமா? தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில கமிட்டி கேட்குமா? கேட்கணும் நம்ம. அவன் எப்படி இன உணர்ச்சியோடு இருக்கிறான்? நமக்கு அந்த உணர்ச்சி இருக்கிறதா? வெறும் முல்லை பெரியாறு மட்டுமல்ல, அந்த முல்லை பெரியாரை நம்பி இருக்கிற 80,000 ஏக்கர் நிலப்பரப்பு என்பது இன்னைக்கு தரிசா கிடக்கு. யாருனால? மலையாளிகள் எந்த கட்சியா இருந்தாலும் அவர்கள் ஆளக்கூடிய ஆட்சியின் விளைவாக 38,000 ஏக்கர் வந்து தரிசா கிடக்கு. அரபிக்கடல்ல கலக்கிற தண்ணி வந்து 55.8 மில்லிமீட்டர் கன அடி. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டியது வெறும் 146. அரபிக்கடல தண்ணீர் கலந்தாலும் சரி எங்களுக்கு கவலை கிடையாது, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாது என்று மலையாளிகள் பேசுகிறார்கள். அந்த மலையாளிகளுடைய பகுதிக்கு தேவிகுளம், பீர்மேடு, நெய்யாற்றின்கரை, செங்கோட்டை வனப்பகுதி, நெடுமங்காடு என்று பல்வேறு தாலுகாக்களை இந்திய அரசு கொடுத்தது. கர்நாடகத்துக்கு பெங்களூர் நகரப்பகுதி, கோலார் தங்கவயல் பகுதி, மாண்டியா பகுதி, கொல்லங்காடு, இந்த பகுதிகளை எல்லாம் கர்நாடக அரசுக்கு கொடுத்தது. இன்னைக்கு காவேரி சிக்கல் என்று சொன்னால், மேகேதாட்டு பிரச்சனை என்று சொன்னால், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் சிக்கல் என்று சொன்னால், எல்லாவற்றுக்கும் காரணம் நம்முடைய பகுதிகளை நாம் இழந்திருக்கிறோம். 56ஓடு மட்டும் இந்த பிரச்சனை தீர்ந்து விடவில்லை.
இன்றைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு தலைவர்கள் சிந்திப்பார்களா நாம் கேட்கிறோம். தமிழர்களுக்கு சொந்தமான கண்ணகி கோவிலை மலையாளிகள் ஆக்கிரமித்துக் கொண்டு தமிழர்களுக்கு வழிபட உரிமை இல்லை என்று பேசுகிறார்கள். தமிழ்நாடு அரசு அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? தமிழ்நாட்டு எல்லையிலிருந்து கண்ணகி கோவிலுக்கு போவதற்கு பாதை இருக்கிறதா? சித்திரை பௌர்ணமி நாளில் மட்டும் இவர்கள் பாதை போய் வணங்கலாம் என்று அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். 1974ஆம் ஆண்டு சிங்கள அரசை தாஜா செய்வதற்காக இந்திரா காந்தி தமிழர்களுக்கு சொந்தமான, மதுரை ராமநாதபுரம் மன்னர்களுக்கு சொந்தமான அரிய வகை மீன் வளங்களை கொண்ட கச்சத்தீவை தூக்கி தாரை வார்த்து கொடுத்தாரே, தமிழ்நாட்டு கட்சி தலைவர்கள் எதிர்த்தார்களா? 600க்கும் மேற்பட்ட மீனவர்கள் செத்து மடிந்திருக்கிறார்களே, தடுத்து நிறுத்தியிருக்கிறார்களா? தமிழனுக்கு நீதி கிடைத்திருக்கிறதா என்ற கேள்வியைத்தான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். இந்த வரலாறு தெரிந்துவிடக்கூடாது. இந்திய அரசு நினைத்தால் பெயரை சேர்க்கலாம், மாற்றலாம், எல்லையை சுருக்கலாம், நீட்டலாம் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை இந்திய அரசுக்கு கொடுத்து விட்டு பிச்சை பாத்திரங்களை ஏந்தி கொண்டு வீதிக்கு வீதி சாராய கடைகளை திறந்து கொண்டு 700 கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்குதுன்னா இந்த நாடு உருப்படுமா? மது வீட்டுக்கு கேடு நாட்டுக்கு கேடுன்னு ஒரு பக்கம் பாட்டில விளம்பரம், இன்னொரு பக்கம் போதையில்லா தமிழ்நாடு. வெட்டமா இல்ல? வைகோ நடைபயணம் நடக்கிறாரா, ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறாரா? சாத்தான் ஓதுது வேதம். வெட்கமா இல்லையான்னு கேட்கிறோம். என்ன வேணாலும் பேசலாம் தமிழ்நாட்டுல. துரைமுருகன் ஒரு அமைச்சர், ராஜேந்திர சோழன் அப்படின்னு பேசுறார். யாரு? உதயநிதி ஸ்டாலின். அண்டி பிழைக்கிறதுக்கு அளவு இருக்கு. அன்னைக்கு மரியாதையா பேசுங்க. இந்த வடிவேலு ஒரு படத்துல ஆளு கூட்டி வருவான் கோஷம் போடுறதுக்கு. அவன் உடனே லிவிங்ஸ்டனை பார்த்து சொல்லுவான், என் புருஷன் குழந்தை மாதிரி படம், அமெரிக்க ஜனாதிபதி அண்ணன் முருகேசன் வாழ்க அப்படிம்பான். என்னமா கூறான் கொய்யால, வாங்கி காசுக்கு மேல கூறான் அப்படின்னு சொல்லுவாரு வடிவேலு. அது மாதிரி துரைமுருகன் தன் பையனுக்கு மக்களவை உறுப்பினர் கிடைச்சிருக்கு, வேற எதுவும் கிடைக்குமா பாக்குறாரு. உடனே அடிச்சு விடுறாரு. ராஜராஜ சோழன் அவரு ஸ்டாலின், இவரு ராஜேந்திர சோழன். அந்த ராஜராஜன் கட்டிய அந்த கோவிலுக்கு பரம்பரை அறங்காவலர் மராட்டிய போன்ஸ்ல மாற்றுவதற்கு மு.க. ஸ்டாலின் தயாரா?
ஆண்டுதோறும் நம்ம கேட்கிறோம். மூத்த இளவரசன் என்று பெயரை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி போடுவது சட்டப்படி தப்பு என்று தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், பெரிய கோவில் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் தோழர் மணியரசன் அவர்கள் சொன்னார்கள். இப்ப மூத்த இளவரசன் போடுறது கிடையாது, பரம்பரை அறங்காவலர் போடுறான். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு, கோடியம்மன் கோயிலுக்கு, 82 கோயிலுக்கு பரம்பரை அறங்காவலர். மராட்டிய போன்ஸ்லைன் சொன்னா டேய் துரைமுருகா அப்படின்னு எவனாவது கேட்கிறானா? கேட்கறதுக்கு நாதி இருக்கா? என்ன வேணாலும் தமிழ்நாட்டில் பேசலாம் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்தனுடைய மனைவி ஒரு கூட்டத்துக்கு தஞ்சாவூருக்கு வர்றாங்க. உடனே சூரட்டி போடுறாங்க, வீரமங்கை வேலு நாச்சியாரே வருக அப்படிங்கிறான். வேலு நாச்சியார் வரலாறு தெரியுமா உனக்கு? சிவகங்கை போராட்டத்துல முத்து வடுகநாதன் தளபதியா நின்னு போறாரு. களத்துல வெள்ளைக்காரன் கொள்றான். கணவனை இழந்த பிறகு அரசுரிமை ஆட்சிக்கு வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து இழந்த பகுதிகளை மீட்ட ஒரு தமிழச்சி வீரமங்கை வேலுநாச்சியார். அந்த பேரை பிரேமலதாவுக்கு சொல்றேன். தென்னாட்டின் ஜான்சி ராணிங்கிறான். வடநாட்டில் அந்த அம்மா ஜான்சி ராணின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. இதெல்லாம் அண்டி பிழைக்கக்கூடிய அரசியல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் இனத்தினுடைய மானத்தை காப்பதற்கும் தமிழ் இனத்தினுடைய உரிமைகளை மீட்பதற்கும் கடந்த கால வரலாறுகளை தெரிந்து கொண்டு புதிய பாதையில் போராட்ட உணர்ச்சியோடு மக்கள் திரள் போராட்டங்களை நடத்துவோம், நம்முடைய வளங்களை காப்போம், இழந்த பகுதிகளை மீட்போம் என்று சொல்லி இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற பூதலூர் ஒன்றிய செயற்குழு தோழர்களுக்கு பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.